இது எதுக்குப்பா?
இதில் வந்து பில்டிங் கான்ட்ராக்டர் வேலை யாருப்பா செய்கிறான்? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இன்னைக்கு தான் எனக்கு வந்து வழி விட்டுருக்கேன் என் சகோதரன். அதனால் கருப்பசாமி, உனக்குள்ள பிரச்சனை தீர்க்கணும். உனக்கு நல்லபடியாக பணத்தையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து, நல்லபடியாக கட்டடத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு நம்ம என்னைக்கு எனக்கு நமக்கு நல்லபடியாக மாற்றம் வரும் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு நாற்பது நாள் ஆயிடும். சரியா? நாற்பது நாளுக்கு மேலே நீ எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றி ஆகிற மாதிரி கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. முதல் கட்டம் ஒரு ரெண்டு படி ஏற்றி விடுறது வந்து வர்ற தை முப்பது முடியறதுக்குள்ளே ஒரு படி மேலே ஏற்றி விட்டுறேன். சரியா? கொடுத்ததெல்லாம் வசூல் ஆகணும், பேர் சொல்லாமல் சங்கட்டம் இல்லாமல் பணத்தை வரவழைக்கணும். அதே மாதிரி வேலையும் அப்படி தான். இத்தனை நாளாக உன்னோட நெம்புதலில் தான் வேலை நடந்திருக்குமே தவிர ஈஸியாக வந்து வேலை அங்கே பத்து கட்டடம் ஆகுதுப்பா, இங்கே ரெண்டு கட்டடம் ஆகுது, நம்ம ஆளுகள் விட்டுட்டு வந்தால் வேலை செஞ்சிருவேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. நீ கிட்ட நின்று நம்பணும். அப்படித்தான் நம்பினா நல்ல பேர் வாங்கிட்டு வருவோமா? அதுவும் இல்லை, அதுவும் கெட்ட பேர் தான். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் கூட இருந்து நான் அந்த தொழிலை நான் உனக்கு பார்ட்னராக இருக்கேன். சரியா? உனக்கு பில்டிங்கில் வர்றதில் சேர் எனக்கு ஒரு சேர் எடுத்து வச்சிடணும் வர்ற லாபத்தில். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் போட்டு அமைச்சு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி வர்ற நாற்பது நாள் இருந்து உனக்கு எல்லாம் உருவாக்கி கொடுத்துறேன். உனக்கு டைம் அப்படின்னு பார்த்தா இன்னும் அஞ்சு மாத காலத்துக்கு சரியில்லை. நீ எப்போவா இருந்தாலும் இவ்வளவு நாள்னு சொல்ல மாட்டேன், மாதத்தில் ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். எனக்கு மாலையும் பாட்டிலும் கொடுத்துட்டு போயிரு. உனக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு நான் மேலே ஏற்றி விட்டுறேன். தைக்கு மேலே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரியா? வர ஆடி வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதை மாற்றி அமைச்சிடறேன். அதே மாதிரி பணம் வந்து நீ கேட்காம நான் கொடுப்போன்னு எதிர்பார்க்குற, அதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு நாற்பது நாளைக்கு நீ விடணும். அதுக்குள்ளே கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னா நாற்பது நாளைக்கு மேலே நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. இதை பாங்கா வச்சுக்க, இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிடலாம். நான் கருப்பசாமி கூடவே வருவேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நோய் நொடி இல்லாமல் கருப்பை நாலு பேர்த்து போல் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து உனக்கு இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே குழப்பமே இருக்காது. கருப்பை நான் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுவேன். இன்னையிலேருந்து யார் யார் கொடுக்கணுங்கிறது எனக்கு இன்றைக்கி கவனத்தில் வந்துடும். சரியா? யார் எந்த மூலியமாக நான் வாங்கி தரணும் அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதனால் நாற்பது நாள் மட்டும் பொறுமையாக இருக்கும். சரியா? நான் கூடவே இருக்கிறேன்.
ஒன்று என்ன பண்ணணும்? ஒன்றை வந்து என்ன பண்ணணும்? எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். ஒன்றை வந்து எனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து வேலையை அமைச்சு கொடுக்கணும். கொடுக்க வேண்டியவங்களெல்லாம் நான் கேட்காமலே சொந்த பந்தத்தில் சங்கடம் இல்லாமல் எனக்கு வாங்கி தரணும். வேலையும் அப்படித்தான், நான் கேட்காமலே அமையணும். அதே மாதிரி ரேட்டும் நம்ம கேட்குற அளவுக்கு ரேட் அமையணும். அதை அமைச்சாலே உனக்கு நல்லபடியாக கடனை அதில் மீட்டு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உன்னை நாற்பது நாளைக்கு மேலே உனக்கு அமைச்சு கொடுத்தணும். சரியா? கூடவே வரணும், இருந்து பார்த்து போயிடு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா?